அக்கா, எனக்கு இன்னும் ஒரு மாசத்துல கல்யாணம் ஆக போகுது. அதுக்குள்ளே என் ஸ்கின்னை பளபளன்னு ஆக்கிடலாமா?
அதுக்கு என்ன சிஸ்டர், ஆக்கிடலாம்.
இந்த சீக்ரெட் ட்ரிங்கை டெய்லி குடிச்சிட்டு வாங்க. ஒன் மந்த்ல உங்க ஸ்கின் பள பளன்னு ஆகுதா இல்லையான்னு மட்டும் பாருங்க.
இந்த சீக்ரெட் ட்ரிங்க் பவுடர் பண்றதுக்கு அதிகப்படியா நாங்க ஆப்பிள், பீட்ரூட், கேரட் தான் சேர்க்கிறோம். ஆப்பிளும் பீட்ரூட்டும் நம்ம ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறதுனால ஸ்கின்க்கு ஒரு நேச்சுரல் க்ளோ கொடுக்குது. கேரட்ல பீட்டா கெரோட்டின் அதிகமா இருக்கிறதுனால உங்க ஸ்கின் கலரை கூட்டுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இந்த இயற்கையா நாங்க சூரிய ஒளி கூடாரத்துல காய வைக்கிறதுனால இதோட முழு சத்துக்களும் அப்படியே உங்களுக்கு கிடைக்குது. கூடவே உங்க ஸ்கின்னை இன்னும் பளபளன்னு ஆக்குறதுக்கு மக்கான் சேர்க்கிறோம். பாதாம், முந்திரி, பிஸ்தா இது எல்லாத்தையும் கரெக்டான பக்குவத்துல வறுத்து இது கூட வாசனைக்காக சுக்கு, ஏலக்காய், இனிப்புக்காக பனங்கற்கண்டு சேர்த்து அரைச்சோம்னா இந்த secret skin glowing drink powder, அதாவது ஏபிசி மால்ட் பவுடர் ரெடி. இந்த பவுடர் டெய்லி பால்னா தண்ணியில கலந்து குடிச்சிட்டு வாங்க. உங்க ஸ்கின்ல நல்ல டிஃபரன்ஸ் தெரியும். அதனாலதான் இது வரைக்கும் ஒரு லட்சம் கஸ்டமர்ஸ்க்கு மேல வாங்கி ரெகுலரா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள மாதிரி உங்க ஸ்கின்னும் பள பளன்னு ஆகணும்னா கண்டிப்பா இதை வாங்கி ட்ரை பண்ணுங்க.
இவங்க வெப்சைட்டில் பிரைடல் காம்போவும் இருக்குது. இந்த பவுடர் உங்களுக்கும் வேணும் அப்படின்னா இவங்களோட WhatsApp number and website detail ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் வாங்கி செக் பண்ணி பாருங்கள்.